என்ன காலுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா? வணக்கம்.
இதை எடுத்தாச்சு.
ம். எதுனால இப்படி ஆச்சு? சுகரா?
ஆமா ஐயா, நல்லா வேலைக்காரன்.
ம். சுகர்னால ஆச்சா, வேற ஏதாச்சும் அடிபட்டுச்சா?
இல்லைம்மா, இல்லை, இங்கே ஒரு ஆணி ஏறிடுச்சு.
சுகர்னால ஆச்சா? ம் ம்
ஆணி ஏறிடுச்சு, ரொம்ப பழுத்தாச்சு.
ம்
அப்போ இங்கே ஆப்ரேஷன் பண்ணேன்.
ம் ம்
அதுக்குள்ளே சுகர் ஏறி போச்சு. அப்போ இந்த விரல எடுத்தாச்சு, இந்த விரல எடுத்தாச்சு, இந்த விரல எடுத்தாச்சு, நீ இந்த விரல எடுக்கணும்.
ஓ, சுகர் ஏறி விரல எடுத்துட்டாங்க. ஆடாடாடாடாடா, விரலை எடுத்துட்டே இருக்கிறதா?
அதுக்கு தான் போயிட்டு
இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குங்கய்யா. கால் விரல் கீழே, கால் விரல் ரிலாக்ஸ், கால் விரல் மேலே. சொல்லி காட்டுறேன், நான் பிசியோதெரப்பி டாக்டரு.
அப்படி
இப்படி கீழே இங்கே பார்த்துக்கோங்களேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்ன காலை பாருங்க.
இல்லைங்க ஐயா,
அப்புறம் ரிலாக்ஸு, அப்புறம் மேலே. அதே மாதிரி பாதம் கீழே, பாதம் ரிலாக்ஸு, பாதம் மேலே. இப்படி கீழே பண்ணி பத்துன்ற வரைக்கும் ரிலாக்ஸ் பத்து, மேலே பத்து.
இது சர்டிபிகேட், இது அவரை வாயில தான் சொல்லணும். இது என்னது சர்டிபிகேட்?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாதம் உள்ள, பாதம் ரிலாக்ஸ், பாதம் வெளியில.
Hospital certificate,
அப்புறம் பாதத்தை இப்படி சுத்துறது ஏழு, சுத்துறது ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு.
government certificate.
ஆனால் நீங்கள் காலை பார்க்க மாட்டேங்கிறீங்க, என் மூஞ்சத்தான் பார்க்குறீங்க.
அது அவ அது அப்படித்தான். இது அவன் வாயில தான் சொல்லணும். இது என்ற கவர்மெண்ட் சர்டிபிகேட்.
ஓ, என்னாச்சுங்க ஐயா?
இருதய இது.
ஓ, எல்லாம் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க.
நீ கொஞ்ச நாள் தான் என்ன பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதெல்லாம் டாக்டர் எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க.
ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருங்க. ம் ஆ,
கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும்.
அதெல்லாம் நம்பாதீங்க.
மாத்திரை மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் மாத்திரை பாருங்க எத்தனை மாத்திரைன்னு.
அப்படியெல்லாம் மாத்திரை தான் அப்படி கிடையாது உலகத்தில். நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி நல்ல பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி ஜாலியாக நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். மூச்சு பயிற்சி பண்ணுங்க. மூச்சை வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஏழு தடவை, ஏழு கவுண்ட்டு. வயிற்றுல மூச்சை வச்சிருக்கிறது ஏழு கவுண்ட்டு, வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு. அந்த மாதிரி ஒரு டீப் பிரீத்திங், அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. உள்ள இப்போ பாருங்க, இழுத்து காட்டுறேன். ஏழு கவுண்ட்டுக்கு உள்ளே இழுத்தேன். அடுத்து ஏழு கவுண்ட்டுக்கு வச்சிருக்கிறேன், ஹோல்டு. அடுத்து ஒம்பது கவுண்ட்டுக்கு வெளியில் விடுறேன். இது மாதிரிலாம் பண்ணுங்க. சாப்பிடுங்க, நல்லா பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க. கேரளாவில் எந்த ஊர் நீங்கள்?
இதை நாங்க பாலக்காடு, கோழிக்கோடு.
கோழிக்கோடு. நீங்கள் நீங்கள் பாலக்காடு.
கோழிக்கோடு அங்க போறதுக்கு எல்லாருமே பாலக்காடு தான்.
ம், பாலக்காடு தானா?
நானும் பாலக்காடு
சரி, ஸ்மோக்கிங் எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஐயா.
ம்
ஸ்மோக்கிங் எல்லாம் கம்மி பண்ண சொல்லிட்டாங்க.
ம்
நீங்கள் இப்படி சொன்னாங்கல்ல,
ஆமாம், விரல் கீழே, விரல் ரிலாக்ஸ், விரல் மேலே.
இது வர்றது இல்லை.
இல்லைப்பா, அட்லீஸ்ட் அந்த காலுக்கு பண்ணுங்க. அப்புறம் அந்த விரலை எடுத்துட்டாங்கன்னா ம் பாதத்துக்கு பண்ணுங்க.
இது இது பண்ணிட்டு இது நான் பண்ணிட்டேன்.
இது வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆ, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வந்துடும்.
இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க, உள்ள பூரா கட் பண்ணியாச்சு.
ம்,
பீஸுவே
அதான் பார்த்து இப்படி எக்ஸசைஸ் பண்ண இப்படி கட் பண்ண தேவையில்லை.
இல்லை பண்ணியாச்சு.
இப்படி ஜஸ்ட் இப்படி எக்ஸசைஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கட் பண்ண தேவையில்லை.
இல்லை ஐயா, இங்கே பீஸு வச்சா தான் பண்ண முடியும்.
சர்க்குலேஷன். ம்,
எல்லாமே எடுத்தாச்சு.
இன்னும் அதை நம்பிட்டு இருக்கிறீங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லாயிடும். சரியா? வணக்கம். வணக்கங்க ஐயா. போய் சாப்பிட்டு வரப்ப வரேன்.
வர்றீங்களா?
பை.
இது மட்டும் இருக்கு.
சரி சரி, டிக்கெட் எடுத்துறேன்.